ஜெயலலிதா மொத்தம் 106 படங்களில் நடித்து முடித்துள்ளார். இதில் எம்ஜிஆரோடு நடித்ததெல்லாம் 28 படங்கள் தான். மற்றபடி Ravichandran, Jaishankar, Muthuraman, AVM Rajan, S S Rajendran, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகியோரோடு 20 படங்களில் நடித்திருக்கிறார். ஜெயலலிதா அதிகமாக நடித்த படங்கள் தெலுங்கு மொழி படங்களாகும். தெலுங்கில் அதிகம் தருகிறார்கள் என்றால் தெலுங்கு படம், கன்னடத்தில் அதிகம் தந்தால் கன்னட படம் என்று மழை மேகத்திற்காக சிறகு விரித்த வான்கோழிதான் தமிழ் மயிலாக இப்போது நடனமாடிக்கொண்டு இருக்கிறது. மேலே குறிப்பிட்ட நடிகர்களில் முத்துராமன், AVM Rajan இருவரை தவிர மற்றவர்களோடு ஜெயலலிதாவிற்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. ரவிச்சந்திரனோடு ஜெயலலிதா நெருக்கமாக இருந்தது எம்ஜிஆருக்கு எரிச்சலை உண்டாக்கியது. இவர் ஏன் எரிச்சல் பட வேண்டும்? ஜெயலலிதா கையில் இருந்த காசையே கரியாக்கும்படி பண்ணியவர் ஏன் எரிச்சல் பட வேண்டும்? அங்கேதான் எம்ஜிஆரின் பலவீனம் பள்ளம் பறித்து படுத்து கிடந்தது. ஜெயலலிதா தன் கையை மீறுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவரை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். EVR பிக்சர்ஸின் குமரி பெண் படத்தில் ரவிச்சந்திரனுக்கு இணையாக ஜெயலலிதா நடித்தார். இதில் இயக்குனர் TR Ramanna, EV Rajan தான் தயாரிப்பாளர். இவர் EV சரோஜாவின் அண்ணன். குமரி பெண் படத்தில் ரவிச்சந்திரனை நடிக்க விடாமல் தடுப்பதற்கு எம்ஜிஆர் முயற்சித்தார். ஸ்ரீதரிடத்தில் தனக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்தி காதலிக்க நேரமில்லை படத்தில் ரவிச்சந்திரன் செட்டிலேயே குடித்துவிட்டு கூத்தாடியதாக ராமண்ணாவிடம் எம்ஜிஆர் சொல்லி வைத்தார். அதை நம்பிய ராமண்ணா ரவிச்சந்திரனை கழற்றிவிட எண்ணினார். ஜெயலலிதாவிற்கோ காட்டில் விழுந்த மழை கனவில் வந்த தூறலாகவே போகிறதே என்ற துயரம். ராமண்ணாவிடம் மல்லு கட்டினார். ரவிச்சந்திரன் நடிக்காவிட்டால் தன்னை எதிர்பார்க்க வேண்டாம் என்றார். EV Saroja எம்ஜிஆர் இடத்தில் குமரி பெண் கதையை சொல்லி பெயர்தான் அப்படி இருக்கிறது, இதில் ஜெயலலிதாவிற்கு அதிக முக்கியத்துவம் இல்லை என்று நம்ப வைத்தார். இது 1996ஆம் ஆண்டில் சினிமா உலகத்தில் அரசியல்வாதிகளை வெட்கப்பட வைத்த ராஜதந்திரம். குமரி பெண் படத்தில் வருஷத்தை பாரு 66, உருவத்தை பாரு 26 என்கிற பாடல் பதிவானது. எம்ஜிஆர் தனக்கு அதை போட்டு காட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டார். அன்றைய அவரது செல்வாக்கிற்கு பயந்த டைரக்டர் ராமண்ணா வேறு வழியில்லாமல் படத்தை போட்டு காட்டினார். எம்ஜிஆர் ஜெயலலிதா ரவிச்சந்திரனோடு நெருக்கமாக நடித்த பல காட்சிகளை வெட்டிவிடச் சொன்னார். இதை அறிந்த ஜெயலலிதா ராமண்ணாவை எச்சரித்தார். உன்னையும் அவனையும் சேர்ந்தே பழிவாங்குவேன் என்று ஜெயா எச்சரித்தார். ராமண்ணா இருதலை கொள்ளி எறும்பானார். டைட்டில் கார்டில் காதல் இளவரசன் ரவிச்சந்திரன் என்று போட்டிருந்ததை எம்ஜிஆர் மாற்ற வேண்டும் என்றார். ராமண்ணா மாற்றிவிட்டு பிறகு தனது பெயரையே போடக்கூடாது என்று ரவிச்சந்திரன் அடம் பண்ணுவதாக எம்ஜிஆருக்கு சொன்னார். ஜெயலலிதாவோ கோப எரிமலையின் உச்சிக்கே போனார். எம்ஜிஆரை எச்சரித்துவிட்டு ஒரு மொட்டை கடிதத்தை எழுதி தனது டிரைவரை விட்டு நந்தம்பாக்கத்தில் தபாலில் சேர்த்தார். அதில் ஒரு பெட்டை நாய் என்பதுதான் இருந்த வசனங்களிலே கொஞ்சம் நாகரிகமுள்ள வசனம். நான் படத்தில் ரவிச்சந்திரனோடு ஜெயலலிதா சட்டி பிராவோடு நடித்தார். எம்ஜிஆர் தனது கனவு பொம்மை உருகி ஓடுவதைக் கண்டு ஒரு பக்கம் துடித்தார், மறுபக்கம் அழியட்டும் என்று நினைத்தார். பாலு பிரதர்ஸின் கலை என்கிற பத்திரிகையில் ஜெயலலிதாவின் ஆபாச நடிப்பை கண்டித்து எழுத வைத்தார்.
கவர்ச்சி கன்னி, காமதேனு ஜெயலலிதா என்று மலையாள பட சுவரொட்டிகள் போல ஜெயலலிதாவின் நான் பட சுவரொட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் சுவர்களை அவமானப்படுத்தின. ஆடை அவிழ்ப்பு சீன்களுக்காக தன்னை சுதாகரித்துக் கொள்ள ஜெயலலிதா இந்த படப்பிடிப்பிலே தான் லண்டன் ஹைட்டரை ஜின்னை இளநீரில் ஊற்றி குடிக்க ஆரம்பித்தார். இதுவே பழக்கமாகி பிறகு வேலைக்கு ஒரு வெளிநாட்டு மது என்று ஆனது. நான் படத்தில் அரை நிர்வாண காட்சிகளில் ஜெயலலிதா நடித்ததற்கு உடலை காட்டியாவது பணம் பண்ணிவிட வேண்டும் என்பது மாத்திரம் நோக்கமல்ல, எம்ஜிஆரை சித்திரவதை செய்ய வேண்டும் என்பது ஆகும். ஆயிரத்தில் ஒருவன் படம் முடிகிற வரைக்கும் எம்ஜிஆரோடு நெருக்கமாக இருந்த ஜெயலலிதா படம் முடிந்ததும் ரவிச்சந்திரனோடு நெருக்கமானார். அதை விளம்பரப்படுத்திக் கொண்டார். இதனால் எம்ஜிஆரை காயப்படுத்த வேண்டும் என்று ஜெயலலிதா முடிவெடுத்தார். அதற்காக ஜட்டி பிராவில் நடிப்பது கூட தவறில்லை என்று ஜெயலலிதா முடிவெடுத்தார். நான் படம் வெற்றிகரமாக ஓடியது. வெள்ளி விழா முடிந்த அன்று இரவு ஆந்திராவில் திராட்சை தோட்டம் வாங்குகிற முயற்சியில் ஜெயலலிதா நட்டப்பட்ட தொகையை தருவதாக சொல்லி எம்ஜிஆர் ஜெயலலிதாவை வரச் சொன்னார். பணம் கிடைக்கும் என்று இரவு 7 மணிக்கெல்லாம் பறந்து வந்த நடிகைக்கு சிறகுகள் சேதாரமானதுதான் மிச்சம். விடுகிற போதாவது சில லட்சங்கள் கைமாறும் என்று காத்திருந்தார் ஜெயலலிதா. ஆனால் இலவு காத்த கிளியானார். ஆத்திரம் கண்ணை மறைத்தது. மலைக்கள்ளன், அலிபாபாவும் 40 திருடர்களும், மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம் ஆகிய படங்களில் பானுமதி நடித்த காட்சிகளை தன்னை பானுமதி மீறிவிடக் கூடாது என்று அவருக்கு தெரியாமலே எம்ஜிஆர் வெட்டி வீசியது முதல் ஒப்பந்த காலத்தில் எம்ஜிஆரின் கதாநாயகி கல்யாணம் செய்து கொள்ளக்கூடாது, பிள்ளை பெற்றுக் கொள்ளக்கூடாது என்கிற எம்ஜிஆரின் சினிமா ஒப்பந்தங்கள் வரை உன்னை தெரியாதா என்கிற பாணியில் ஜெயலலிதா போட்டு உடைத்து விட்டார். ஜெயலலிதா அன்று பேசியதிலேயே உச்சமான வசனம் TS Balaiah, K A Thangavelu, Chandrababu, Kuladeiva Rajagopal, Sarojadevi, ஏன் VN Janaki எல்லோரையும் பழிவாங்கிய நீ என்னை பழிவாங்க முடியாது என்று எம்ஜிஆரிடமே சவால் விட்ட ஜெயலலிதா. கடைசியாக காலை 8 மணி ஆனபோது இவ்வளவு அர்ச்சனைகளையும் வாங்கி கொண்ட எம்ஜிஆர் மனம் மாறி லட்சக்கணக்கான ரூபாய்களை ஜெயலலிதாவின் முகத்தில் விட்டெறிந்து விட்டு ஓடிப்போ, ஒழுங்காயிரு என்று சொன்னதோடு மாத்திரமல்லாமல் என்னோடு மட்டும் நடிக்க வேண்டும் என்கிற ஒப்பந்தத்தை மீறி நடித்தால் உயிரோடு இருக்க மாட்டாய் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை எச்சரித்தார். மறுநாள் ஜெயலலிதா பணத்தை வங்கியில் போட்ட கையோடு பழம்பெரும் பத்திரிகை அதிபரை தொடர்பு கொண்டார். தான் கன்னடத்துக்காரி என்பதெல்லாம் கட்டுக்கதை என்றும் தனது மூதாதையர்கள் ஸ்ரீரங்கத்தை சார்ந்தவர்கள் என்றும் தமிழர்கள் என்றும் கதைகளை அவிழ்த்தார். அந்த பத்திரிகை அதன் பிறகுதான் எம்ஜிஆரை கிழட்டு நடிகன் என்று எழுத ஆரம்பித்தது. இந்த பத்திரிகை எம்ஜிஆரை மலையாளி கிழட்டு நடிகன் என்று வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் வசைமாரி பொழிந்ததற்கு முற்ற முழுக்க காரணம் ஜெயலலிதாவே தான். நான் யாருமே இல்லாத அனாதை என்று இந்த பவுடர் முக பாப்பா சொன்னதை அந்த பத்திரிகையின் உரிமையாளர் பெரியவர் அப்படியே எழுதிவிட்டார்.
ஜெயலலிதாவிற்கு சந்தியா என்ற அம்மா, வித்யாவதி என்ற சித்தி, பத்மினி என்ற அதிகம் வெளியில் தெரியாத சித்தி, ஜெயக்குமார் என்ற அண்ணன், சேதுராமன் என்ற செயலாளர், மாமா என்று இடையில் சுருக்கிக் கொண்ட கண்ணன், எல்லாவற்றுக்கும் மேலாக எம்ஜிஆர். இத்தனை பேர் இருந்தும் ஜெயலலிதா அனாதை அனாதை என்று வசைப்பாடி இரக்கத்தை சம்பாதித்துக் கொண்டிருந்தார். இன்று உடன்பிறவா சகோதரி சசிகலா, அவரது குடும்பத்தார், வளர்ப்பு மகன், மருமகள், குலம் கோத்திரம் எல்லாம் வந்த பிறகும் ஒரு காலத்தில் தனக்கு வெற்றியை தேடித்தந்த நான் அனாதை என்கிற வசனத்தை மாத்திரம் ஜெயலலிதா விட்டுவிடவில்லை.